சொத்து வாங்கணுமா, விற்கணுமா, கரார் பண்ணணுமா, அது செய்யணுன்னாலும் இந்த சொத்து வாங்கக்கூடிய யோகா அமைப்பு, வருமானம் பெருக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பு.
நல்ல ஒரு மாதத்தில்.
ஏன்னா உங்களுக்கு பாகியஸ்தானாதிபதியே வந்து குரு. Doctor Sudha Kannan Astro TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மேசராசி அன்பர்களுக்கான குரோதி வருடத்து 2024 ஆனி மாத பலன் ஜூன் 15லேருந்து ஜூலை 15 வரைக்கும் வரும். உங்களுக்கான ராசி பலனை பற்றி பார்க்கலாம். மேசராசி அப்படிங்கும்போது வந்து செவ்வாய் பகவானோட அதனுடைய அதிபதி அவர் வந்து உங்களுடைய ராசியிலே வந்து ஆட்சி ஸ்தானம் பெற்று வலுவாக உட்கார்ந்துருக்காரு. உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கக்கூடிய என்ன ஒரு விஷயங்களாக இருந்தாலும் அதை வந்து நிறைவாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் செவ்வாய் பகவான் வந்து உட்கார்ந்துருக்காரு. ராசி அதிபதியே அவர் வரும்போதே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல மன தைரியம், நல்ல ஒரு சொத்து வாங்கக்கூடிய யோகா அமைப்பு, வருமானம் பெருக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா உங்களுக்கு பாகிய ஸ்தானாதிபதியே வந்து குரு பகவான் வந்து தனஸ்தானத்திலே உட்கார்ந்துருக்காரு. அதனால் உங்களுக்கு நல்ல வருமான அமைப்பு பெருக்கி கொடுக்கக்கூடிய சூழல் இதெல்லாமே நல்லாயிருக்கும். சொத்து வாங்கணுமா, விற்கணுமா, கரார் பண்ணணுமா, அது செய்யணுன்னாலும் இந்த மாதத்தில் நீங்கள் பக்காவாக செஞ்சுக்கலாம். விளம்பரம், ஒரு முயற்சி, ஒரு புது ஒப்பந்தங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் போடுறதுக்கு நல்ல வாய்ப்பு. ஏன்னா புதன் பகவான் வந்து அவருடைய ஆட்சி வீட்டில் மிதுனத்தில் 3ஆம் இடத்துல, உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல ஸ்ட்ராங்காக உட்காந்துருக்காரு. அதனால் அந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது ஒரு எக்ரிமெண்ட் போடணுமா, ஏதாவது ஒரு வேலைக்காக நீங்கள் வந்து ஏதாவது பண்ண போகிறீங்களா, ஒரு ஒப்பந்தம், கூட்டு ஒப்பந்தங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து ஹைலைட்டாக இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரியான சுப விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன ஒரு விஷயம்னா உங்களுக்கு 6ஆம் இடத்துல கேது பகவான் உட்கார்ந்துருக்காரு, சந்திரன் என்ட்ரி ஆயிருக்காரு. அதனால் ஒரு மனக்குழப்பம், பதட்டம், பயம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். நீங்கள் வந்து மலை மேலே இருக்கக்கூடிய முருகரை வழிபாடு பண்ணிட்டு, ஏன்னா உங்களுடைய ராசி அமைப்பே உயர்ந்த மலை மேலே அமைப்பு அப்படின்ற மாதிரி இருக்கிறதுனால மலை மேலே இருக்கக்கூடிய முருகர் வழிபாடு பண்ணிட்டு நீங்கள் எதை செஞ்சாலுமே உங்களுக்கு வந்து அது நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி நல்லா இருக்குது. மேசராசி அன்பர்கள் இந்த மாதத்தை பயன்படுத்தி உங்களுக்கு செய்ய வேண்டிய எல்லா சுப விஷயங்களையும் அனுகூலமாக செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி நல்லா இருக்குது. இது வரைக்கும் சொன்னது எல்லாமே மேசராசிக்கான இந்த மாதத்துக்கான பொதுவான பலன்தான். அதனால் உங்களுக்கு ஏதாவது அப்படி செய்யணும்னு தோணுச்சுன்னா என்னுடைய வீடியோவில் வரக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு உங்களுடைய பிறந்த நேரத்துக்கு உங்களுடைய ராசி கட்டத்தில் எப்படி கிரகங்கள் உட்கார்ந்துருக்கு, அது என்ன மாதிரியான திசாபுத்திகள் நடத்துகிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு தான் அதை நம்ம முழுசாக செஞ்சுக்க முடியும். அதனால் வந்து இந்த மாதத்துக்கான அனுகூலம் இருக்குது. அதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவில் வரக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.